மாலதி திருமணம் செய்தபோது அவளுக்கு வயது இருபத்து மூன்று. கனவுகள் அதிகம், பயம் கொஞ்சம். கணவன் அருண் நிதானமானவன், மென்மையானவன். அவனின் உலகம் சின்னது. அதில் அவன் நண்பன் கார்த்திக் இருந்தான். கார்த்திக் அருணுக்கே மாறானவன். சிரிப்பு நிறைந்த முகம், எதையும் நேரடியாக சொல்லும் தைரியம். அவன் அடிக்கடி அவர்கள் வீட்டுக்கு வருவான். மாலதியிடம் மரியாதையாகவே பேசுவான், ஒரு எல்லையும் தாண்டாமல். மாலதி அவனை அருணின் நண்பன் என்ற அடையாளத்திலேயே பார்த்தாள். அதற்கு மேல் எதுவுமில்லை. திருமணமான மூன்றாவது ஆண்டில் அருண் ஒரு விபத்தில் இறந்தான். ஒரு தொலைபேசி அழைப்பில் முடிந்த வாழ்க்கை. அந்த வீட்டில் சிரிப்பு நின்றது. மாலதியின் வாழ்க்கை இருளில் மூழ்கியது. இனி நீ இங்கே இருக்க வேண்டாம். இளம்பெண், தனியாயிருப்பது சரியில்லை. மறுமணம் தேவையில்லை. எல்லா ஆலோசனைகளும் ஒரே நேரத்தில். ஆனால் அவள் மனதில் எதுவுமே தெளிவாக இல்லை. அந்த நாட்களில் கார்த்திக் மட்டும் அமைதியாக இருந்தான். அவன் ஆலோசனை சொல்லவில்லை, தீர்ப்பு வழங்கவில்லை. தேவைப்பட்ட போது மட்டும் அருகிலிருந்தான். காலம் கொஞ்சம் கொஞ்சமாக நகர்ந்தது. மாலதி வேலைக்கு திரும்பினாள். தனக்கென்று ஒரு அடையாளத்தை மீண்டும் கட்டியெழுப்ப முயன்றாள். அப்போதுதான் அவளுக்கு புரிந்தது. கார்த்திக் அவளை விதவையாக பார்க்கவில்லை, ஒரு மனிதையாக பார்த்தான். அவளுடைய கருத்துகளை மதித்தான். அவள் அமைதியையும் வலியையும் புரிந்து கொண்டான். அவர்களுக்குள் காதல் திடீரென்று உருவாகவில்லை. அது ஒரு நாளும் இல்லை. அது பல உரையாடல்களின் முடிவு, பல மௌனங்களின் விளைவு. கணவரின் நண்பனா? அது எப்படி சரியாகும்? அருணுக்கு செய்த துரோகம் இல்லையா? கேள்விகள் அம்பு போல் வந்தன. மாலதி ஒவ்வொன்றையும் கேட்டாள். ஆனால் முதல் முறையாக அவள் தன் மனதின் குரலையும் கேட்டாள். அவள் கேட்டாள், நான் உயிரோடு வாழக்கூடாதா? என் வாழ்க்கை என் கண்ணீரோடு முடிந்துவிட வேண்டுமா? அது பெரிய திருமணம் இல்லை, பட்டாசு இல்லை, பந்தல் இல்லை. ஆனால் இருந்தது நேர்மை, துணிச்சல், முன்னால் நடக்கிற தைரியம். கார்த்திக் ஒருநாள் மட்டும் சொன்னான், நான் அருணின் இடத்தை பிடிக்க வரவில்லை. நான் உன் வாழ்க்கையில் உன்னோடு நடக்க வந்திருக்கிறேன். மாலதியின் கண்களில் அந்த நாளில் கண்ணீர் வந்தது. வலி இல்லை, நிம்மதி. அவர்கள் வாழ்க்கை எளிதாக இல்லை. சமூகத்தின் பார்வை மாற நேரமெடுத்தது. சில உறவுகள் முறிந்தன. ஆனால் மாலதி முதல் முறையாக தான் தேர்ந்தெடுத்த வாழ்க்கையை வாழ்ந்தாள். அவள் புரிந்து கொண்டது ஒன்று மட்டும். ஒரு பெண்ணின் வாழ்க்கை அவள் கடந்த துக்கத்தால் அல்ல, அவள் எடுத்த முடிவால் மதிப்பிடப்பட வேண்டும்.